Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்தோம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love.
நம்ம ஜி தியானம் செய்த காட்சி. ஆழ்ந்த தியானத்துல இறங்கி முற்றும் அறிந்தவர் நான். நான் சாதாரண பயாலஜிக்கலா பிறந்த குழந்தையே அல்ல, நான் கடவுளின் குழந்தை அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போனாது. தப்பு கிடையாது. ஆழ்ந்த தியானத்துல இறங்குவதும் சரி, நான் பயாலஜிக்கலா பிறந்த பச்சை குழந்தை கிடையாது, நான் காடோட குழந்தைன்னு சொல்றது அவரை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, காடோட குழந்தை அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் அறிந்தவராக இருக்கணும் இல்லைங்களா? பின்னாடி நடக்க போறது என்னவோ அதை முன்னாடி தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க, தெரியலைங்களே. ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்கு பின்னாடி நடக்க போற உண்மை. பாருங்க, முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் எதுவென்றால் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றது. அவர் பதவியேற்ற பிறகு செய்து கொண்டிருப்பதை அவர் பதவியேற்பதற்கு முன்பாகவே செய்ய போறாருன்ட்டு நம்ம ஒவ்வொரு சமயத்துல காணொலி பதிவு பண்ணினே இருந்தோம். சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாரு, செஞ்சிட்டே வராரு. அதுல முதற்கட்டமாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை அந்தந்த நாட்டுக்கு நாடு கடத்துவது. அமெரிக்காவின் அண்டை நாடுகளாக இருக்கும் கொலம்பியா, பிரேசில், மெக்சிகோ, பெரு போன்ற நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் குடியேறியவர்களை அந்தந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்ப போறேன்னு சொன்னாரு, ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இந்த நாட்டுல நம்ம நாடோட இந்தியாவோட பட்டியல் சேர்க்கல போதுங்களே. ஒருவேளை நம்ம ஜி அவர்கள் மீது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொண்டுள்ள மரியாதையின் காரணமாக இந்த பட்டியலில் நம்ம நாட்டை சேர்க்கவில்லையோ என்று யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே பாருங்க, இந்தியாவுக்கு தான் கொடுத்துருக்காராம். படத்துல நம்ம பார்த்துனுக்கிற இந்த பிளைட்டு அமெரிக்காவோட சி செவன்டீன் என்கின்ற ராணுவ கார்கோ விமானம். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி நூறு பேர்களை ஒரு விமானத்தின் வழியாக நம்ம நாட்டுக்கு திருப்பி அமிச்சாங்க. இது குறித்து ஏற்கனவே நம்ம ஆதாரபூர்வமாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்களின் பார்வைக்காக ஒரு சிறு குறும்படம். ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற பல மாநிலங்கள், அந்த பல மாநிலங்கள்ல இருந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போவது அது தனி, அது வேற, ஒரே நாட்டுக்குள்ள போவது. ஆனால் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போவது, உதாரணத்துக்கு நம்ம நாடு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போறோம்னு வச்சுக்கோமே. அப்படி போகும் பொழுது முறையான விசா பெற்று முறையான விசா வாங்கி ப்ராப்பரா உள்ள போவது ப்ராப்பர் என்ட்ரி. ஆனால் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு யாருக்கும் தெரியாம அந்த நாட்டோட எல்லையை கடந்து அந்த நாட்டுக்கு போவதுக்கு ரூட்டெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்படி யாருக்கும் தெரியாம ஒரு நாட்டோட எல்லையிலிருந்து இன்னொரு நாட்டோட எல்லையை கடப்பது இல்லீகல் என்ட்ரி. அப்படி ஒரு இல்லீகல் என்ட்ரியை பயன்படுத்தி அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழையிற மக்கள்கள்ல அதிகப்படியான மக்கள் யாருன்னா இந்தியர்கள் தான் சொல்லி அமெரிக்காவில் சமீபத்தில் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதுவும் பாருங்க, இந்தியாவிலிருந்து அதிகப்படியான மக்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழையிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிற எந்தெந்த ஸ்டேட்ல இருந்துங்க, பஞ்சாப், ஹரியானா, மூன்றாவது இது தெரியுங்களா? இந்த மூன்றாவதுன்னு நம்ம மூணாவதா சொன்னாலும் இந்த மூணு ஸ்டேட்ல அதிகப்படியான மக்கள் அந்த ஸ்டேட்ல இருந்து தான் அமெரிக்காவுக்கு போறாங்களாம் சட்ட விரோதமாக. எந்த ஸ்டேட் தெரியுங்களா? நம்ம ஜியோட மாடல் ஸ்டேட் குஜராத். பஞ்சாப், ஹரியானா, குஜராத் இந்த மூன்று மாநிலங்களில் இருந்து தான் அமெரிக்காவுக்குள்ள பாருங்க இல்லீகல் என்ட்ரியை பயன்படுத்தி சட்டவிரோதமா குடியேறி இருக்காங்களாம். ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களும் அந்தந்த நாட்டோட குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறாங்களான்ட்டு கவர்மெண்ட் செக் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் அமெரிக்காவில் செக் பண்றாங்க. அமெரிக்காவில் சட்டப்படி குடியுரிமை பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, சட்டப்பூர்வ குடியுரிமை பெறாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ட்டு சமீபத்தில் பாருங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்களாம். அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்ததுல அமெரிக்க அரசாங்கத்திற்கு அதிர்ச்சிங்களாம். ஏன் அதிர்ச்சி தெரியுங்களா? மூன்றாவது இடத்தில் உள்ள இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக இல்லீகல் என்ட்ரி மூலமாக நுழையிற பட்டியல்ல மூன்றாவது இடத்துல நம்ம நாடான இந்தியா, இந்தியர்கள் இருக்காங்களாம். அமெரிக்காவில் வாழ்வதற்கு சட்டப்பூர்வ அடிப்படையை ஏற்படுத்தி கொள்ளாத இந்தியர்களோட லிஸ்ட் எல்லாம் பட்டியலிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேரையா பிளைட் ஏத்தி நம்ம நாட்டுக்கு நாடு கடத்துற வேலையில பாருங்க அமெரிக்கா இறங்கியிருக்காங்களாம். அதுவும் பாருங்க, இந்த பிளைட்டு மூலமாக நாடு கடத்துறதுன்னா சாதாரண பிளைட் இல்லைங்களா, சின்ன சின்ன பிளைட்டு. அதற்கென்றே பிரத்யேகமாக ஒரு பெரிய பிளைட் வச்சிருக்காங்களாம் அமெரிக்காவில். அந்த பெரிய பெரிய பிளைட்ல தான் பாருங்க அமெரிக்காவுக்குள்ள எந்தெந்த இந்தியர்கள் சட்டவிரோதமா உள்ள நுழைஞ்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பேரியா வெளியேற்றிருக்காங்களாம். இடி இருக்கு இல்லைங்களா, அமலாக்கத்துறை. நம்ம நாட்டில் உள்ள அமலாக்கத்துறை எப்பேற்பட்ட கடமை உணர்ச்சியோடு நல்ல நல்ல பெரிய பெரிய வேலைகளை நம்ம நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நாட்டுக்கே தெரியும். நம்ம நாட்டில் இருக்கிற அமலாக்கத்துறை இதை போல பண்றாங்கன்னு சொல்லும்போது அப்ப அமெரிக்காவோட அமலாக்கத்துறை நாங்க பத்து படி மேல போக மாட்டோமா? அந்த அமெரிக்காவோட அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க, சட்டப்பூர்வ குடியுரிமை ஏற்படுத்தி கொள்ளாமல் இல்லீகலா உள்ள இருக்கிறவங்க யார் யார் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்கன்ற ஒரு லிஸ்ட்டை எடுத்து அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணியே கொடுக்குறாங்களாம். லிஸ்ட் வந்த கையோட அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அதற்கென்றே நாடு கடத்துவதற்கென்றே ஸ்பெஷலா பிரத்யேகமாக ஒரு பெரிய பெரிய விமானம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த விமானத்துல ஏத்தி ஒவ்வொருத்தையும் நாடு கடத்துறாங்களாம். சமீபத்துல கடந்த அக்டோபர் மாசத்துல பாருங்க, அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு விமானம் பஞ்சாப்ல வந்து தரையிறங்கிருக்கு. ஏன்னா அந்த பிளைட்ல வந்தவங்க மூன்று மாநிலத்தை, பஞ்சாப், ஹரியானா, குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த பிளைட்ல டிராவல் பண்ணவங்க அதிகப்படியான பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம். அதனால பாருங்க அந்த விமானத்துல நாடு கடத்தின்னு வந்தவங்கள பஞ்சாப்ல இறக்கி விட்டு போயிருக்காங்களாம். நம்ம ஜி மட்டும், மோடிஜி அவர்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா நம்ம நாடு பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு முன்னேறம்னா, வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் நம்ம நாட்டுல வந்து பிச்சை எடுப்பாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்ற ரேஞ்சில் முன்னேறம்னு சொன்னாங்க இல்லைங்களா? கண்டிப்பா முன்னேறி இருக்கு. அதுவும் சாதாரணமான முன்னேற்றம் கிடையாது, யாருமே எதிர்பார்க்காத பெரிய அளவிலான முன்னேற்றம். எதில் தெரியுங்களா? நம்ம நாட்டில் இருந்து சட்ட விரோதமாக அமெரிக்காவுக்குள்ள போறாங்க இல்லைங்களா இந்தியர்களோட எண்ணிக்கை, அப்படி போற இந்தியர்களின் எண்ணிக்கை பாருங்க அதிகமாகி இருக்கு. அதை அடுத்து ட்ரம்ப் அமெரிக்க மக்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு மட்டுமே, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கின்ற கோஷத்தை தேர்தல் பிரச்சார சமயத்தின் போது முன்னிறுத்தி தான் அவர் பெரும்பாலான வாக்குகளை பெற்று ட்ரம்ப் மீண்டும் பதவிக்கு வந்தார். ஸோ கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி இந்த களத்தில் இறங்கின அந்த சட்டவிரோத குடியேறிகளை அந்தந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்புகிற வேலையை பார்க்கிற அந்த நாடுகள் பட்டியலில் நம்ம நாட்டை தேர்ந்தெடுத்து இருநூத்தி அஞ்சு பேரை இருநூத்தி அஞ்சு பேரை இந்த சி செவன்டீன் என்று சொல்லப்படுகின்ற ஆர்மி கார்கோ விமானத்துல புளி மூட்டையில் அடைக்கிற மாதிரி, காய்கறி மூட்டையில் அடைக்கிற மாதிரி கொத்து கொத்தா அடைச்சி அங்கிருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு முன்பாக அவர் பதவி ஏற்றவுடன் இதை போல செய்ய போறாருன்னு நம்ம ஒவ்வொரு சமயத்துல சொல்லும் போது ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, ஏங்க சும்மா இருங்க, வேற வேலை வெட்டி இல்லையா உங்களுக்கு? யாரை பார்த்து என்ன சொல்றீங்க? நம்ம ஜி யார் தெரியுமா? போன் போட்டா உட்கார்ந்த இடத்துல இருந்து போன் போட்டா ரஷ்யா உக்ரைன் வாரியை நிறுத்தக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர், அவருக்கே இதை போலாம் பண்ணுவார் நினைக்கிறீங்க ட்ரம்ப்? ஒரு போன் போட்டு பேசினா ட்ரம்ப்பே நடு நடுங்குவாரு, ஏன்னா எங்க ஜி உலக தலைவர் அப்படின்னு சொல்லி ஊட்டி நின்றாங்க. ஆனா பாருங்க, உருட்டின உருட்டெல்லாம் உண்டே போச்சு. சமீபத்துல நம்ம குஷ்பு அக்கா அவர்கள் தலைமையில நடத்தப்பட்ட சிலம்பு நீதி டிராமா பேரணி, அனுமதியின்றி கூட்டம் கூட்டமா நடத்திய இந்த டிராமா பேரணி சமயத்தின் போது சம்பந்தப்பட்டவர்களை கைது பண்ணி குஷ்பு அக்கா உட்பட குஷ்பு அக்கா உட்பட எல்லாரையும் கைது பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. ஆனால் அந்த இடம் என்ன இடங்க? ஆட்டுப்பட்டியில கொண்டு போய் அடைக்கிறாங்க. ஆடுகளோட சேர்த்து மனுஷங்களை அடைக்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சியோட அராஜகத்துக்கு ஒரு எல்லையே இல்லையான்னு கேட்டாங்க இல்லைங்களா? ஆடு எங்கேயோ இருக்குது, அந்த ஆடு இருக்கிற இடத்துல இருந்து அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. இருந்தாலும் பாருங்க, ஆடுகளோட சேர்த்து மனுஷனையும் அடைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, உண்மையிலேயே ஆடு மாடுகளை காட்டிலும் மிக மோசமாக மிக மோசமாக மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா ஏதோ ஒரு லோடு மூட்டையை ஏத்துற மாதிரி இந்த ஃப்ளைட்ல இந்த ஃப்ளைட்ல பாருங்க, மணிக்கணக்கான நேரத்தில் டிராவல் பண்ற இந்த ஃப்ளைட்ல இந்தியர்களை ஏத்தி அமுக்கி அடைச்சி அனுப்பியிருக்காங்க. சட்டவிரோத குடியேறிகளை அந்தந்த நாட்டுக்கே நான் நாடு கடத்த போறேன், துரத்த போறேன்னு சொல்லி அமெரிக்க அதிபர் அறிவித்ததை அடுத்து வெளியுறவுத்துறை, நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருங்க? இல்லைங்க, பதினேழாயிரம் இந்தியர்களை நாங்க திரும்ப அழைச்சிக்கிறோம், தாராளமா அனுப்புங்க, நாங்க திரும்ப அழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? திரும்ப அழைத்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா அதோட அர்த்தம் என்னங்க? இங்கிருந்து பாருங்க, விமானத்தை அனுப்பி சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை கௌரவமாக கூட்டிட்டு வர்றதுக்கு பேர் தான் பாருங்க நாங்களே திரும்ப அழைத்து கொள்கிறோம் என்று அர்த்தம். அப்ப என்ன பண்ணிக்கணும்? ஃபிளைட் அனுப்பியிருக்கணும். ஃபிளைட் அனுப்பி கௌரவமா அங்கிருந்து கூட்டிட்டு வந்திருக்கணும். பண்ணல. ஸோ நான் சொல்லி பார்த்தேன், நீங்க கேட்கல, எதையும் ஃபிளைட்ல அமிச்சா மாதிரி தெரியல. உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வரலாறு பார்க்காத, இதுவரை பாருங்க நம்ம நாட்டில் வரலாறு பார்க்காத ஒரு அமெரிக்க ராணுவ விமானம் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு நமது நாட்டுக்கு வருகின்ற ராணுவ விமானம் என்பது வரலாறு பார்க்காததான். காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம நாட்டோட பொருளாதாரம் அதல பாதாளத்தில் இருந்தது. இப்ப ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம நாட்டோட பொருளாதாரம் அதல பாதாளத்தில் இருந்து உலக நாடுகள் எல்லாத்துக்குமே சவால் விடுற அளவுக்கு மிகப்பெரிய இடத்துல வந்துட்டு இருக்குன்ட்டு இங்க உட்காந்து நம்ம வந்து ஓட்டின்னு இருப்போம், ஒட்டின்னு இருப்போம். ஆனால் உண்மை என்னங்க, இப்போ சட்டவிரோதமாக குடியேறிய அந்தந்த நாட்டோட குடிமகன்களை நாங்க திரும்ப அழைச்சிக்கிறோம்னு சொல்லி சின்ன சின்ன நாடுங்க, சின்ன சின்ன நாடு, கௌட்டமாலா போன்ற சின்ன சின்ன நாடுகள் கூட நாங்களே ஃபிளைட் அனுப்பி கௌரவமா கூட்டிட்டு வந்துடும் சொல்லி ஃபிளைட் அனுப்பி கூட்டிட்டு போயிருக்கிறாங்களாம் அந்த நாட்டுக்கு. அப்ப சின்ன சின்ன நாடு கூட பாருங்க, விமானத்தை அனுப்பி கௌரவமா அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்களை அவங்க நாட்டுக்கே திரும்ப கூட்டுக்கிறாங்கன்னு சொல்லும்போது நம்ம நாடு ஏங்க பாருங்க விமானத்தை அனுப்பி கூட்டிட்டு வராம கார்கோ பிளைட்ல அமுக்கி ஏற்றி அனுப்புற அளவுக்கு சும்மாவே இருந்திருக்காங்க. இப்ப நாடு கடத்த வேண்டிய இந்தியர்களோட பட்டியல் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பதினேழாயிரம் பேர் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த பதினேழாயிரம் பேரை நம்ம நாடு விமானத்தை அனுப்பி திரும்ப கூட்டிட்டு வரணும்னு சொன்னா பல ஃபிளைட்டு தேவைப்பட போகுதுங்களே. அப்படி இப்படின்னு எப்படி கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தாலும் ஒரே சமயத்துல ஒரே ஷாட்ல பதினேழாயிரம் பேரை கூட்டிட்டு வரணும்னு சொன்னா நாற்பது ஃபிளைட்டு அனுப்பி கூட்டிட்டு வரணும். இல்ல கொஞ்சம் ஃபிளைட்டை அனுப்பி போயிட்டு போயிட்டு வரணும்னு சொன்னா எப்படியும் பாருங்க பல ட்ரிப் அடிக்கணும் அங்க இருக்கிற பதினேழாயிரம் பேரை கூட்டிட்டு வர்றதுக்கு. ஆனா பாருங்க இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. ஸோ எடுக்காதால அவரே திருப்பி அனுப்பியிருக்காரு, புலி மூட்டைகள் அடைக்கிற மாதிரி அடைச்சி. இப்ப எங்க போச்சுங்க நம்ம ஜியோட ஞான திருஷ்டி? அப்ப இந்நேரம் நம்ம ஜிக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? பயாலஜிக்கலா பிறக்காத பச்சை குழந்தை கடவுள் குழந்தைன்னு சொல்லும்போது கடவுளுக்கு பக்கத்துல தினந்தோறும் ஃபோன் போட்டு கடவுள்கிட்ட பேசினுக்கிற நம்ம ஜிக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? இந்த நாள்ல இந்த நேரத்துல இதை போல நடக்க போகுது, நம்மளே ஜாக்கிரதையா உஷாரா இருந்து அதெல்லாம் தப்பிக்கணும்ட்டு தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? தெரியலீங்களே. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரிஞ்சிருக்கு வரப்போறத நடக்க போறத முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சட்டவிரோத குடியேறிகள் சட்டவிரோத குடியேறிகள் சொல்றாங்க இல்லைங்களா? எப்படி சட்டவிரோதமாக எந்த எல்லையை கடந்து பாஸ் பண்ணி போறாங்க அமெரிக்காவுக்குள்ள? நண்பர்களின் பார்வைக்காக மீண்டும் ஒரு சிறு குறும்படம் ஏற்கனவே பதிவு செய்தது நடக்க போவதை. அதுக்கு தான் பாருங்க ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள போற இந்தியர்களோட வருமானம், அவங்க படிக்காதவங்க, ஆங்கில முறையாக பேச தெரியாதவங்க, அல்லது குறைவான கல்வி தகுதி கொண்டவங்க, இவங்களுக்கெல்லாம் அமெரிக்காவில் ஸ்டூடெண்ட்ஸ் விசா கிடைக்காது. அதனால முறையாக இதை போன்ற விசாவெல்லாம் இவங்க வாங்கி அமெரிக்காவுக்குள்ள வர முடியாது. அதற்காகத்தான் இவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த என்ட்ரி, இல்லீகல் என்ட்ரி, அந்த இல்லீகல் என்ட்ரி வழியாக அமெரிக்காவுக்குள்ள கூட்டிட்டு போகிறதுக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் ஃபீஸுங்களாம். நமது இந்திய ரூபாய் மதிப்பில் இப்போதுள்ள அமெரிக்க டாலரோட மதிப்புப்படி சுமார் எண்பத்தி நாலு லட்சம். அந்த எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து அதற்கென்றே இருக்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் அமெரிக்காவுக்குள்ள எப்படி சட்டவிரோதமாக எல்லையை கடந்து போறாங்கன்னு சொன்னா கனடா மற்றும் மெக்சிகோவோட எல்லையை தாண்டி. சரி, கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள நுழைகிறாங்க, இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு எப்படி போறாங்க? விசிட்டர் விசா வழியாக.
விசிட்டர் விசா வழங்கப்படுகின்ற கனடா நாட்டுக்கு வந்துட்டு அந்த கனடா நாட்டுக்குள்ள இருந்து அமெரிக்காவுக்குள்ள இல்லீகல் என்ட்ரி வழியா போறாங்க, எல்லையை தாண்டி. என்ன அமெரிக்கா மெக்சிகோ எல்லையை கடந்து போறது ஒரு வழியாக இருந்தாலும், ஆனால் கனடா அமெரிக்கா எல்லையை தாண்டி போற வழிதான் ரொம்ப சுலபமா இருக்குங்களாம். அங்கதான் பாதுகாப்பு ரொம்ப கம்மியா இருக்குங்களாம். இப்படி கனடா அமெரிக்கா எல்லையை கடந்து சட்டவிரோதமா அமெரிக்காவுக்குள்ள போற மாநிலங்கள்ல பஞ்சாப், ஹரியானா, குஜராத்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதுல சீக்கியர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்களாம் அமெரிக்காவுக்குள்ள போறது. சரி, எதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாதுகாப்பு இல்லாத ஒரு பாதை, எல்லையை தாண்டி பாதுகாப்பு இல்லாத பாதையை கடந்து போறாங்க? அதுவும் பாருங்க, எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதுக்காக வீட்டை வித்து, நிலத்தை வித்து, கடனை வாங்கி பணத்தெல்லாம் ரெடி பண்ணி அதற்கென்றே இருக்கிற ஒரு குரூப்பு கிட்ட கொடுத்து எதுக்காக உள்ள போறாங்க கேட்டா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது விவசாய இழப்பு, சரியான முறையில் விவசாயம் நடக்கிறது இல்லை, நம்ம நாட்டில் சரியான வேலை வாய்ப்பு இல்லை, அதனால வேற வழியே இல்லாம நாங்க இருக்கிற குடியிருக்கிற வீடு நிலம் எல்லாத்தையும் வித்து கடன் வாங்கி எப்படியாவது அமெரிக்காவிலையாவது போய் ஏதாவது வேலை பண்ணி கொஞ்சம் வசதியா வாழான்ற ஒரு எண்ணத்துல தான் பாருங்க இவ்வளவு ரிஸ்கான பாதையை கடந்து செலவு பண்ணி உள்ள போறாங்களாம். உதாரணத்திற்கு இந்த புகைப்படம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எப்படி மறக்க முடியும்? நம்ம ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய புகைப்படமாச்சே, மறக்க முடியுமா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம். குஜராத் மாநிலத்துல ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல மொத்தம் பதினோரு பேர். பதினோரு பேர் கொண்ட அந்த குடும்பத்துல இருந்து நாலு பேர், போட்டோவில் இருக்கிற இந்த நாலு பேரு அமெரிக்காவிற்குள் இதே மாதிரி தான் கனடா எல்லையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக உள்ள போறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒரு குரூப் மூலமாக கனடா நாட்டில இருந்து உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. போற வழியில பாருங்க, குளிர் அதிகமா இருக்குங்களாம். அதுவும் குளிர்னா சாதாரண குளிர் இல்லைங்களா, பன்னெண்டு டிகிரி மைனஸ் குளிர். அந்த பன்னெண்டு டிகிரி மைனஸ் குளிர்லயே பாருங்க, சில கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் காட்டிலேயே போயிருக்காங்க, காட்டுக்குள்ளவே. இவங்களை கூட்டிட்டு போன கூட்டம் குளிர் தாங்க முடியாம பாதி வழியிலேயே விட்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க. ரூட்டு தெரியல அந்த ஃபேமிலிக்கு, எந்த வழியா எந்த பக்கம் போய் சேரதுன்ற ஒரு ரூட்டு அவங்களுக்கு தெரியலங்களாம். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நடந்து போயிருக்காங்க. போற வழியில கடுமையான குளிர்ல உறைஞ்சி போயே பாருங்க, அந்த நாலு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்து ரெண்டே மாசத்துல அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மறுபடியும் குஜராத் மாநிலத்தில் உள்ள இன்னொரு குடும்பம் சட்டவிரோதமாக நுழைய முயன்று இதே மாதிரி பாருங்க ஆத்துல அடிச்சுன்னு போய் இறந்திருக்காங்க குடும்பத்தோட. இப்படி ஏகப்பட்ட குடும்பங்கள் குஜராத் மாநிலத்திலிருந்து மட்டும் பாருங்க, ஏகப்பட்ட குடும்பங்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைய முயன்று போற வழியே இறந்து போன ஏகப்பட்ட குடும்பங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நம்ம நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு வெளியே ஓடி இருக்காங்க. அப்படி நம்ம நாட்டோட குடியுரிமை திறந்து வெளியேறிய ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம். நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட பொருளாதாரத்தை பார்த்து வியந்து போய் இங்க பொழைக்கிறதுக்காக வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் வந்து தட்டேந்துவாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா. கடந்த பதினோரு ஆண்டுகளில் நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு ஆண்டுகளில் நம்ம நாட்டோட குடியுரிமை விட்டுட்டு வெளியே போனவங்க மட்டும் பதினாறு லட்சம் பேர் நமது இந்திய குடியுரிமையை விட்டுட்டு வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆன இந்தியர்களின் எண்ணிக்கை பதினாறு லட்சம் பேருன்ட்டு நாங்க சொல்லலைங்க, மத்திய அரசே கொடுத்த தகவல். அடுத்த ஞான திருஷ்டி நம்ம ஜிக்கு கிடையாதுங்க, நமக்கும் கிடையாது. ஞான திருஷ்டியின் வழியாகலாம் சொல்லலைங்க. உலக அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷனாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எதுங்க? வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று. என்ன வினைங்க ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? சிஏஏ உள்ள கொண்டு வந்து, அதுவும் பாருங்க முக்கியமாக அசாம் மாநிலத்துல, அசாம் மாநிலத்துல சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள நுழைந்தவர்களோட பட்டியலை எடுத்து வருஷக்கணக்கில் தங்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் பாருங்க, வருஷ கணக்கில் தங்கி நிற்கிற மக்களை, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களோட பட்டியலை எடுத்து அப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நம்ம நாட்டோட குடியுரிமை வாங்காதவங்களை ஒரு தனியா தனியா பாருங்க ஒதுக்கி லட்சக்கணக்கில் தேரும். அசாம் மாநிலத்தில் மட்டுமே பாருங்க லட்சக்கணக்கில் தேருவாங்க. அப்படி லட்சக்கணக்கானவங்களை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல அடைப்பதற்கு கேம்ப் எல்லாம் கட்டி வச்சோம், ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன அடுத்தவங்களுக்கு செய்யறோமோ அதே மாதிரி தான் பாருங்க நமக்கு நடக்கும். அந்த ஞான திருஷ்டியை நம்ம ஏற்கனவே எடுத்து போட்டிருந்தோம். இந்த சிஏஏ கொண்டு வந்த சமயத்துல அசாம்ல மட்டும் நமது நாட்டோட குடியுரிமை பெறாதவர்களோட எண்ணிக்கையை எடுத்து அவங்களெல்லாம் தனியா ஒரு டிடென்ஷன் கேம்ப் கட்டி தனியா தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம், ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. யாருங்க சொன்னது? கோன்வாலா போல்தியானா ஓ சச்னையே ஓ ஜூட்டு ஹே, அந்த மாதிரிலாம் டிடென்ஷன் கேம்ப் மே கட்டளை நகியே நம்ம ஜி தான் சொன்னாரு.
देश के मुसलमानों को न डिटेंशन सेंटर में भेजा जा रहा है, न हिंदुस्तान में कोई डिटेंशन सेंटर है।
கூட்டத்துக்கு மத்தியில மேடையில் இதை போல சொன்னாரு, டிடென்ஷன் கேம்ப் எல்லாம் நாங்க அசாம்ல கட்டி வச்சிருக்கோம், யார் யாரோ இல்லாத பொய் பொருள் எல்லாம் கிளப்பிங்கிறாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்ட்டு. ஆனா பாருங்க, ஆமா நாங்க டிடென்ஷன் கேம்ப் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோன்ற ஒரு உண்மையை நாடாளுமன்றத்திலே ஒத்துக்கினாங்க இவங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே அசாம் மாநிலத்துல நிறைய டிடென்ஷன் கேம்ப் கட்டி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அசாம் மாநிலத்தில் மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டில் குடியுரிமை பெறாதவர்கள் எந்தெந்த மாநிலத்தில் இருக்கிறாங்கன்ற ஒரு டீட்டெயில்ஸ் எடுத்து அவங்க எல்லாம் தனியா தங்க வைக்கிறதுக்கு, குடியுரிமை பெறாதவர்களை தனியா தங்க வைக்கிறதுக்கு அசாம் மாநிலத்தை போலவே பல மாநிலங்களில் டிடென்ஷன் கேம்பை கட்டி வச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, ஆமாங்க கட்டி வச்சிருக்கோம் நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டு கூட்டத்துக்கு மத்தியில பாருங்க ஓட்டுக்காக நான் அந்த மாதிரிலாம் கட்டவே இல்லைங்க, என் மீது இல்லாத பொல்லாத பழியெல்லாம் சொல்றாங்கன்றார் நம்ம ஜி. முறைப்படி முறையான ஆவணங்கள் இல்லாம அவங்க எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி தனியா தங்க வைக்கிறதுக்கு ஒரு கேம்ப், ஒரு டிடென்ஷன் கேம்ப் அமெரிக்காவில் கட்டுறாங்களாம். சொல்லியிருந்தோமா ஆதாரபூர்வமாக கேம்ப் கட்டிட்டு கட்டவே இல்லைன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஓட்டுக்காக சொன்னாருங்களா? இப்ப பாருங்க, உண்மையிலேயே கேம்ப் வந்து அமெரிக்காவில் கட்டியிருக்காங்க. சட்டவிரோதமாக குடியேறி அந்தந்த நாட்டு குடிமகன்களை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைப்பதற்கு எந்த இடம் தேர்ந்தெடுத்திருக்காங்க தெரியுங்களா? கியூபால. சட்டவிரோத குடியேற்றிகள் அனைவரையும் கண்டறிந்து மொத்த மொத்தமா கூட்டிட்டு போயிட்டு கியூபாவில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கேம்ப்ல கொண்டு போய் அடைக்க போறாங்களாம். அடைத்ததற்கு பிறகு அங்கிருந்து இந்த மாதிரி மூட்டை மூட்டையா மூட்டை கட்டி ஃபிளைட் ஏற்றி அனுப்ப போறாங்களாம். அப்பயே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பயே சொன்னோம் கேட்டீங்களா? யாருங்க கேட்கறாங்க? நடக்க போறத பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொன்னா யார் கேட்கறாங்க? யார் நம்புறாங்க? நம்பவே மாட்டாங்க. நம்ம ஜியா நம்பிருக்கணும் இல்லைங்களா? கடவுள் குழந்தை, ஞானதர்ஷிக்கு சொந்தக்காரரு, நம்பலைங்களே. இப்போ நம்ம ஜியோட கட்சியை குறித்து யாராவது விமர்சனம் பண்ணாலே
You are anti-Indian.
அந்த மாதிரி எகிர்னு வருவாங்க. நம்ம ஜி கட்சியை விமர்சனம் செய்வதும் நம்ம நாட்டையே விமர்சனம் செய்வதும் ரெண்டும் ஒண்ணுன்ட்டு இல்லாத உருட்டெல்லாம் உருட்டுவாங்க. இப்ப எங்க போச்சுங்க அந்த உருட்டெல்லாம்? இப்ப பாருங்க, உலக நாடுகள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நம்ம நாட்டோட இந்தியர்களை மூட்டை கணக்கா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா எப்படி உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா? இப்படியே உட்கார்ந்துட்டு வரணும். இருபது மணி நேரமோ இருபத்தி நாலு மணி நேரமோ ஐம்பது மணி நேரமோ அறுபது மணி நேரமோ இப்படியே உட்காந்துட்டு வரணும். இந்நேரம் வந்து இறங்கிட்டு இருக்கோம் டெல்லியில அந்த ஃபிளைட்டு. அப்ப இதெல்லாம் எப்படிங்க உலக நாடுகள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, உலக நாடுகள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இதை போல இந்தியர்களை அடைச்சி வெளியே தூக்கி போடுறதை பார்க்கும் போதெல்லாம் நல்லா இருக்குங்களா? இப்பெல்லாம் நமக்கு எதுவும் அசிங்கமா தெரியல இல்லைங்க. வரலாறு பார்க்காத அளவுக்கு உண்டான சாதனையாளர் நம்ம ஜின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே வரலாறு பார்க்காத அளவுக்கு ஒரு யூஎஸ் ஆர்மி கார்கோ ஃபிளைட்டு நம்ம நாட்டோட இந்தியர்களை ஏற்றி கொண்டு நம்ம நாட்டுக்கு முதல் முறையாக வருவது வரலாறு பார்க்காததான் உண்மையிலேயே. சரி, வரலாறுலாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ வருகின்ற பனிரெண்டாம் தேதி, பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தான் நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரெண்டு பேரோட சந்திப்பு நடைபெற போகிறது. அதுக்குள்ள என்ன அவசரம் ட்ரம்ப்புக்கு அப்படின்னு கேட்கும்போது அமெரிக்கா தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க, இந்த பாருங்க, பனிரெண்டாம் தேதி சந்திப்பு நடக்க போகுது அப்படின்ட்டு ஓவர் அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்காதீங்க. நட்பு பாராட்டுவது என்பது வேறு, ஆனால் கொள்கை என்பது வேறு. நாங்க ரெண்டு பேரும் நட்பா இருக்கிறோம்னு இல்லை, இருந்தோம் இருந்தோம் என்பதற்காக என் கொள்கையெல்லாம் மாத்திக்க முடியாது. நான் சொன்னது சொன்னதுதான். சந்திப்பு ஒரு ஓரமா நடந்துன்னு போட்டோம், ஆனால் இதை போல நாங்க அடைச்சி வெளியே அனுப்புற இந்தியர்களோட பட்டியல் ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, அமெரிக்கா சொல்றாங்க. ட்ரம்போட பதவியேற்பு விழாவிற்கு நம்ம நாட்டிற்கு முறையான அழைப்பிதழ் கொடுக்காம தொடங்கிய அந்த தொடக்கத்தில் இருந்து ஆரம்பமானதுதான் இன்றைக்கு யூஎஸ் பிளைட் நம்ம நாட்டுக்கு திரும்பி வர்றது வரைக்கும். இதுக்கே இப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படிங்க? ட்ரம்ப்போட அடுத்த டார்கெட் என்ன தெரியுங்களா? இது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, அதை இந்த காணொலியில் சொல்ல முடியாது. ட்ரம்ப்போட டார்கெட் அடுத்து என்ன என்பதை நீங்களே பாருங்க, கெஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக கூட்டி கேச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது நம்ம ஜியோட வரலாறு பார்க்காத இந்த காட்சி காண கிடைப்பது சம்பந்தமாக நம்ம ஜியை குறித்து அந்த காட்சியை பாருங்க, வாரி வழங்கியது நம்ம ஜி தான். அந்த ஜியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இந்த அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோத குடியேறிகளை மூட்டை மூட்டையா அழைத்து திருப்பி அனுப்புவது சம்பந்தமான விஷயத்தை குறித்தும் நீங்க ட்ரம்பை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பா கமெண்ட் வாயிலாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.